கையை பிடிச்சு ஜெபிக்க ஆரம்பி, ஜெபிக்கிறதை விட அந்நிய பாஷையில பேச ஆரம்பிக்கணும். பத்து நிமிஷம் கஷ்டமா இருக்கும். ஒரு அரை மணி நேரம் நீங்க அந்நிய பாஷையை பேச ஆரம்பிச்சீங்கன்னா, அந்நிய பாஷை பேசுகிறவன் ரகசியங்களை பேசுகிறான். நாளைக்கு ஏதோ ஒரு விபத்து வர வேண்டியது இருக்கும். உங்களுக்கும் தெரியாது, மனைவிக்கும் தெரியாது, கணவனுக்கும் தெரியாது. நீ அந்நிய பாஷை ஜெபிக்கும் பொழுதே என் ஆண்டவர் அந்நிய பாஷையில நாளைக்கு நடக்க போற விபத்தை தடுக்கிறதுக்கு ஜெபிக்க வச்சிருப்பார். அபிஷேகத்துல நிரம்பி இருங்க, அந்நிய பாஷை பேசுங்க. கணவன் மனைவியா கையை பிடிச்சு அந்நிய பாஷை பேசுங்க. உங்க குடும்ப சூழ்நிலை, உங்க குடும்பத்துல போராட்டம், உங்க ஊழியத்துல போராட்டம்னா சாதாரண ஜெபத்தை ஜெபிக்கிறத விட கையை பிடித்து அந்நிய பாஷையில அபிஷேகத்துல ஜெபிக்க ஆரம்பிங்க. நீங்க அபிஷேகத்துல ஜெபிக்க ஜெபிக்க வழி தானாய் திறக்கும்.